உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Emthamizh உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து வருகின்ற எமது உறவுகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாது இருந்தால் தயவு செய்து இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஷாப் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர்கள் ஆயினி கோல் சிட்டி. உங்கள் குறுகிய தூர பயணங்களை துரிதமாகவும் இலகுவாகவும் மேற்கொள்ள தினமும் உங்கள் பணியிடங்களுக்கு குறித்த நேரத்தில் சென்று திரும்ப பிரயாணத்துக்குரிய உங்கள் பணச் செலவை மீதப்படுத்த உங்களுக்கு சொந்தமான போக்குவரத்து சாதனம் ஷாப் த்ரோத்தினெத் எலக்ட்ரிக் ஷாப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உத்தரவாதத்துடன் மலிவாக பெற்றுக்கொள்ள ஆயினி கோல் சிட்டி, எழுபத்தைந்து ரூ லூயி பிளான், Paris பத்து, லா ஷப்பல்.
France செய்திகள். France புதிய பிரதமர் மிஷேல் பார்னியே பராலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளின் நிறைவு விழாவில் பங்கு பெற்றிருக்கிறார். Paris இல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பராலிம்பிக் விளையாட்டுகளின் நிறைவு விழா செப்டம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இந்த விளையாட்டுகள் முடிவடைவதை யாரும் விரும்பவில்லை என்று டோனி எஸ்தங்கே அறிவித்துள்ளார். பராலிம்பிக் விளையாட்டுகளின் நிறைவு விழா செப்டம்பர் எட்டு அன்று சென்டனி ஸ்தத்து பிரான்சில் நடைபெற்றது. Paris வானத்தில் கடைசியாக பறக்க இருந்த ஒலிம்பிக் மற்றும் பராலிம்பிக் கொப்பரை மழை காரணமாக தரையிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டது. சுடர் அணைந்தவுடன் ஏறத்தாழ அறுபதாயிரம் பார்வையாளர்கள் விளையாட்டு வீரர்கள் மற்றும் அவர்களது ஊழியர்களை கொண்டாடினர். சுமார் இருபது டிஜேக்களின் கச்சேரியுடன் ஒரு பெரிய நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்தத்து பிரான்சின் ஒரு கடைசி விருந்து பராலிம்பிக் போட்டிகளின் நிறைவு விழா ஒரு விருந்தைப் போலவே காட்சியாக வடிவமைக்கப்பட்டது என்று Paris விளையாட்டுகளின் இயக்குனர் தோமஸ் ஜாலி கூறியுள்ளார். நூற்று அறுபத்தொன்பது நாடுகளிலிருந்து ஏறத்தாழ அறுபதாயிரம் விளையாட்டு வீரர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் இந்த விழாவிலே கலந்து கொண்டார்கள்.
பிரான்சின் புதிய பிரதமர் மிஷேல் பேனியரை தனது பணிகளை செய்ய விடுவதாக பிரான்சின் தீவிர வலதுசாரி ரசம்பிளுமோ நேஷனல் லு மரின் லூபென் கூறியுள்ளார். தாங்கள் தடைகளை ஏற்படுத்த விரும்பவில்லை என்றும் மரின் லூபென் லா ட்ரிபியூனுக்கு வழங்கிய பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். பிரான்சின் குடிவரவு விடயத்தில் தாம் கொண்டிருக்கும் அதே நிலைப்பாட்டையே மிஷேல் பேர்னியை கொண்டிருப்பதாக தெரிகிறது என்றும் மரின் லூபென் பிரெஞ்சு நாளிதழ் லா ட்ரிபியூனுக்கு எடுத்து கூறியுள்ளார். பிரெஞ்சு தீவிர வலதுசாரி தலைவர் மரின் லூபென் செப்டம்பர் எட்டு ஞாயிற்றுக்கிழமை லா ட்ரிபியூனுக்கு அளித்த பேட்டியில் நாட்டின் புதிய பிரதமர் மிஷேல் பெர்னியே உடன் இணைந்து பணியாற்ற விரும்புவதாக தனது தெளிவான குறிப்பை கொடுத்திருக்கிறார். தாங்கள் தடைகளை ஏற்படுத்த விரும்பவில்லை என்று லூமெரி லுபென் மீண்டும் மீண்டும் கூறினார். இந்த கோடைகால தேர்தலை தொடர்ந்து முன்னைய முதன்மையானவரான கேப்ரியல் அத்தாலுக்கு பின்னர் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோனின் விருப்பத்தை பற்றி எடுத்து கூறினார். மிஷேல் பெனியே ஓர் அமைச்சராகவும் ஐரோப்பிய ஆணையாளராகவும் ஒரு நீண்ட அரசியல் வாழ்க்கையை கொண்டிருப்பவர். ஆனால் அவர் பிரெக்சிட்டுக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைமை பேச்சுவார்த்தையாளராக விளங்கினார். குடியேற்றம் குறித்த அவரது நிலைப்பாடு நாடாளுமன்றத்தில் தீவிர வலதுசாரிகளிடம் இருந்து குறைந்தபட்சம் மறைமுக ஆதரவை பெறுவதில் முக்கியமானதாக நிரூபிக்கப்படலாம். மிஷேல் பேர்னியே வலதுசாரி குடியரசுக் கட்சியில் இருக்கிறார். கடந்த காலத்தில் ஐரோப்பியர் அல்லாத குடியேற்றத்தை மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு நிறுத்த வேண்டும் என்று முன்மொழிந்திருந்தவர். மிஷேல் பேனியர் இடப்பெயர்வு விடயத்தில் ரசம்பிளுமோ நேஷனல் நிலைப்பாட்டை கொண்டிருப்பது மறுக்க முடியாதது என்று மரின் லூபென் பிரெஞ்சு நாளிதழிடம் எடுத்து கூறியிருக்கிறார். தீவிர வலதுசாரி தலைவரின் மறைமுக ஆதரவு அல்லது குறைந்த பட்சம் நிராகரிக்கப்படாமல் இருப்பது புதிய பிரெஞ்சு நாடாளுமன்றத்தில் முக்கியமானது. இது இடது, வலது மற்றும் மையமாக பரந்த அளவில் பிளவுபட்டுள்ளது. மேக்ரோனின் பிரதமர் தேர்வு நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் தப்பி பிழைக்க வேண்டும். இடதுசாரி குழுவான நுவோ ஃப்ரோம் பாப்புலர் பேனியரின் நியமனத்தை ஏற்கனவே நிராகரித்துவிட்டது. கூட்டணியில் உள்ள மிகப்பெரிய கட்சியான ஜோன்லோக் மெலோன்ஷோனின் லா France அன்சுமீஸ் தேர்தல் திருடப்பட்டது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தது. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ தனது பிரதம மந்திரியின் தேர்வில் ரசம்பிளுமோ நேஷனலின் அளவுகோல்களை கணக்கில் எடுத்துக்கொண்டார். புதிய பிரதமர் குடியேற்றம் பற்றிய அதே கவனிப்பை கொண்டிருப்பதாக தெரிகிறது என்று ரசம்பிளுமோ நேஷனல் பிரதிநிதிகளின் தலைவர் ஞாயிற்றுக்கிழமை லா ட்ரிபியூனுக்கு அளித்த பேட்டியில் கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
Miss Tamil Universe twenty twenty-four, September twenty-seven, Canada, Scarborough Convention Center. Register now. w w w dot miss tamil universe dot com.
Paris Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தக துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ். France பிரதமர் மோடோமின் தலைவர் பிரான்சுவா பெய்ரூ அவர்களை செப்டம்பர் எட்டாம் தேதி மதியம் மக்னியோனில் வரவேற்றுள்ளார். சத்து பிரான்சில் நடைபெற்ற பாரிஸின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பராலிம்பிக் விளையாட்டுப் போட்டி நிறைவு விழாவில் பங்கு பெற்றுவதற்கு முன்னர் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. மிஷேல் பெனியே ஆலோசனைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார். முன்னாள் பிரதமர் எலிசபெத் போர்ன், தேசிய சட்டமன்றத்தின் தலைவர் ஜால் புரோன் பிவே ஆகியோருக்கு பின்னர் மிஷேல் பெனியே தனது புதிய அரசாங்க குழுவை உருவாக்கும் நோக்கில் ஞாயிற்றுக்கிழமை ஆலோசனைகளை மேற்கொண்டிருக்கின்றார். புதிய பிரதமர் அரசாங்கத்தின் முன்னாள் பிரதமர் எதுவா பிலிப் அவர்களையும் அஜெசிகோ லொரோன் அவர்களையும் சந்தித்து உரையாடியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் நடைபெற்று முடிந்த தேர்தலில் மக்கள் வழங்கிய தீர்ப்பு குடியரசுத் தலைவரால் மதிக்கப்படவில்லை என அரசியல்வாதிகளால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகின்றது. மூன்று பிரிவுகளாக நாடாளுமன்றம் பிரிந்து கிடக்கின்றது. எவருக்கும் முழுமையான பெரும்பான்மை இல்லை. ஒரு குழு அரசாங்கத்தை அமைத்தால் மற்றைய குழுக்களால் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டு அரசாங்கத்தை கலைத்துவிட முடியும். எந்த ஒரு குழுவும் திடமான அரசாங்கத்தை அமைக்க முடியாமல் ஐம்பது நாட்கள் கடந்த பின்னர் குடியரசுத் தலைவர் நாட்டுக்கு ஒரு பிரதமரை நியமித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் அதிக பிரதிநிதிகளை கொண்டிருக்கும் நுவோ ஃப்ரோம் பொப்புலர் பிரேரித்த பிரதமர்கள் குடியரசுத் தலைவரால் நிராகரிக்கப்பட்டார்கள். இப்பொழுது நியமிக்கப்பட்டிருக்கும் பிரதமர் மேக்ரோன் தன்னிச்சையாக நியமித்துள்ளார் என்ற குற்றச்சாட்டு நிலவி வருகின்றது.
France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அவர்களால் நியமிக்கப்பட்ட புதிய பிரதமர் மிஷேல் பார்னியே அக்டோபர் மாதம் அரசாங்கத்தின் பொதுக் கொள்கையை வெளியிடவுள்ளார். இவர் பிரதமர் பதவியை ஏற்ற இரண்டாவது நாளான செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை இவருக்கும் மெக்ரோனுக்கும் எதிராக நாடளாவிய ரீதியில் மாபெரும் ஆர்ப்பாட்டங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கு மத்தியில் பிரதமர் மிஷேல் பார்னியே முதலாவது உத்தியோகபூர்வ பயணம் ஒன்றை Paris இல் இருக்கும் நெக்லே சிறுவர் மருத்துவமனைக்கு மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அங்கு பல்வேறு விடயங்களை அவர் ஆராய்ந்திருக்கின்றார். கிராமப்புறங்கள், நகரங்கள் பொது சுகாதாரத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்ற உறுதிமொழியை அந்த நேரத்தில் அவர் வழங்கியிருக்கிறார். பிற்பகல் Paris இல் உள்ள குழந்தைகள் மருத்துவமனைக்கு சென்ற பேனியே அங்கு பொது சேவைகளின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். சுகாதார ஊழியர்களிடம் தனது அரசாங்கம் மேற்கொள்ளும் பணிகள் தொடர்பாகவும் எடுத்துக் கூறியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. France நாட்டின் தீவிர வலதுசாரிகளான நாடாளுமன்றத்தில் மூன்றாவது நிலையில் இருக்கும் ரசம்பிளுமோ நேஷனல் புதிய பிரதமரின் செயல்பாடுகளை உன்னிப்பாக அவதானித்து வருவதாக தெரிவித்திருக்கின்றது. இதனை கட்சியின் ஐரோப்பிய நாடாளுமன்ற குழுவின் தலைவர் ஜோதா பாதல்லா தெரிவித்துள்ளார். பிரதமர் மிஷேல் பேனியரை தமது கட்சி உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றது என்று பாதல்லா தெரிவித்திருக்கின்றார். இதற்கு பிரதமர் மிஷேல் பேனியே பதிலளித்தும் உள்ளார். தான் அனைத்து பிரெஞ்சு மக்களின் கண்காணிப்பின் கீழ் இருப்பதாகவும் அரசாங்கம் அனைத்து பிரெஞ்சு மக்கள் மற்றும் அனைத்து அரசியல் குழுக்களின் ஜனநாயக கண்காணிப்பின் கீழ் உள்ளது என்றும் மிஷேல் பெர்னியே பதிலளித்துள்ளார். அத்துடன் பொறுமை பேணுமாறும் வேண்டுகோள் விடுத்துள்ள பிரதமர் அக்டோபர் மாதம் அரசாங்கத்தின் பொதுக் கொள்கை அறிவிப்பு வெளியாகும் என்றும் எடுத்துக் கூறியுள்ளார்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். குறைந்த விலையில் அனைத்து பிரயாண ஒழுங்குகளையும் செய்து தருகின்றார்கள். இந்த துறையில் பல வருட கால அனுபவம் கொண்டவர்கள் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France அரசியல் ஆய்வாளர் கனகசபை வாசுதேவன் அவர்கள் மேக்ரோனை மரின் லூபென் ஏன் காப்பாற்றினார் என கேள்வி எழுப்பியுள்ளார். மேக்ரோன் குடியரசுத் தலைவராக பதவியேற்று ஏழு வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. பிரெஞ்சு அரசியலமைப்பின் பிரகாரம் நாடாளுமன்றம் ஆட்சி செய்ய கடமைப்பட்டது. குடியரசுத் தலைவர் அரச நிறுவனங்களின் ஸ்திரத்தன்மையையும் அவற்றின் சரியான செயற்பாட்டையும் உறுதி செய்வார். நிறைவேற்று அதிகார சபையான அமைச்சரவை குடியரசுத் தலைவரால் நியமனம் பெற்றாலும் அது சுயாதீனமாக இயங்க வேண்டியது. நாடாளுமன்றம், சட்டவாக்க சபை, செனட் சபை சட்டவாக்கங்களை செய்ய கடமைப்பட்டது. அதே நேரத்தில் நிறைவேற்று அதிகார சபையின் செயற்பாடுகளை மேற்பார்வை செய்கிறது. ஆனால் கடந்த வருடங்களில் அனைத்து மட்டங்களிலும் மெக்ரோனின் தலையீடு இருந்தது. அனைத்து அதிகாரங்களையும் தன் கைவசம் வைத்துக் கொண்டு மற்றவர்களை பொம்மையாக்கி ஆட்சி செய்தார் மெக்ரோன். அவரே அனைத்துமாக இருந்தார் என்பது எல்லோரும் அறிந்த விடயம். அதிகார பெரிதாக்கம் இல்லாவிடத்தில் நிகழ்வது சர்வதிகாரம் என்பது அரசியல் சித்தாந்த உறுதிப்பாடு. இம்முறை மரின் லுப்பென்னின் தயவில் பிரதம அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கும் பெர்னியே தனது அமைச்சரவையை தானே சுயாதீனமாக அமைப்பதற்கு விடப்பட்டுள்ளார் என்றும் மேக்ரோ இவ்விடயத்தில் இருந்து ஒதுங்கிவிட்டார் என்றும் கூறப்படுகிறது. இது எத்தனை தூரம் உண்மை என்பதற்கப்பால் பெர்னியே தனது அமைச்சர்களை தெரிவு செய்யும் போது மிகவும் அவதானமாக செயல்பட வேண்டியுள்ளார். மரின் லுப்பென்னிற்கோ அல்லது அவரின் கட்சிக்கோ விருப்பற்ற ஒருவர் அமைச்சராகினால் அவரது அரசாங்கம் வீழ்த்தப்படும். மரின் லுப்பென்னின் கட்சி வழங்கிய வாக்குறுதிகளை பெர்னியே பாரதூரமாக மீறினாலும் அவரின் அரசாங்கம் வீழ்த்தப்படும். அவர் கயிற்றிலே நடக்க வேண்டிய நிலையில் உள்ளார். இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வித்தை விளையாட்டு சற்றே தெளிவடைகிறது போல் தெரிகின்றது. உண்மையில் மரின் லுப்பென் மற்றும் இடதுசாரி கூட்டமைப்பும் ஒன்றிணைந்தோ தனித்தனியாகவோ மேக்ரோ நியமிக்கும் அரசாங்கத்தை தொடர்ச்சியான முறையில் வீழ்த்திக் கொண்டிருந்தால் மேக்ரோ வேறு வழியின்றி தன் குடியரசுத் தலைவர் பதவியை துறக்க வேண்டி வந்திருக்கும். இரு பகுதியினரும் தம் பரம எதிரியாக கருதும் மேக்ரோனை கலைத்து விடுவதில் தயக்கம் காட்டியிருக்க மாட்டார்கள். அவ்வாறெனில் எதற்காக மரின் லுப்பென் பெர்னிய அரசாங்கத்தை அனுமதித்தார்? மேக்ரோனை எதற்காக தொடரவிட்டார்? அரச தலைவர் பதவி துறந்து நாளையே புதிய அரச தலைவருக்கான தேர்தல்கள் நடைபெற்றால் மரின் லுப்பென் தெரிவு செய்யப்படுவார் என்பது தற்போதைய நிலையில் சாத்தியமில்லை. அதற்கான நிபந்தனைகள் கூடி வரவில்லை. அதை அவர் அறிவார். பெர்னியே அரசாங்கத்தை தனது மேற்பார்வையில் அவர் அனுமதித்துள்ளார். ஆகவே மரின் லுப்பென் வெளிப்படையாக முன்வைக்காத அல்லது இரகசியமாக ஒப்பந்தம் செய்து கொண்ட நிபந்தனைகள் நிறைவேற்றம் பெற பெர்னியே செயல்பட வேண்டியிருக்கும். அதை நாட்டு மக்களுக்கு தான் தனிப்பட்ட முறையில் நிறைவேற்றிய விடயங்களாக மரின் பரப்புரை செய்வது அவருக்கு மிகுந்த செல்வாக்கை கொண்டு வரும்.
தான் தலைவராக உருவாகும் சாத்தியக்கூறுகளை அது அதிகரிக்கும் என்பதை அவர் கணக்கிட்டுள்ளார். நாட்டின் ஆட்சியின் ஸ்திர நிலைக்கு, அதன் தொடர்ச்சிக்கு மரீன் லூபென் பாதகமிழைக்காது அமைதியாகவும் தீர்க்க தரிசனத்துடனும் செயல்படுகிறார் என்று அவரது கட்சிக்காரர்கள் தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார்கள். சட்டசபையில் அதிக எண்ணிக்கையான ஆசனங்களை பெற்ற இடதுசாரி கூட்டணி மேக்ரோ லூபென் கும்பலினால் மிகவும் தந்திரமாக தூக்கி எறியப்பட்டுவிட்டது. அடுத்து வரும் தேர்தலுக்காக அவர்கள் காத்திருக்க வேண்டும். அன்றில் புரட்சி செய்ய வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் பிரெஞ்சு மக்கள் புரட்சி செய்யும் மனோநிலையில் இருப்பதாக தெரியவில்லை என்கின்றார் பிரெஞ்சு அரசியல் ஆய்வாளர் கனகசபை வாசுதேவன் அவர்கள்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நார்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.